அடுத்ததாக we round up.
புத்தளத்தில் ஏர் டிரையர் எனப்படும் முடி உலர்த்தி மூலம் முடியை உலர வைத்த போது மின்சாரம் தாக்கி மாணவன் ஒருவர் நேற்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த துயரச் சம்பவம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த மாணவன் நேற்றைய தினம் காலை தனது வீட்டில் குளித்துவிட்டு முடி உலர்த்தி மூலம் முடியை உலர வைத்த சந்தர்ப்பத்திலேயே மின்சார தாக்குதலுக்கு உள்ளானதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து குறித்த மாணவனை அங்கிருந்தவர்கள் உடனடியாக புத்தளம் தள வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அவர் அங்கு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தளம் ஐந்தாம் குறுக்கு தெருவைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய துவான் சலீம் முகமது சஹ்ரான் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த மாணவன் இம்முறை இடம்பெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையில் தோற்றியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் ஊழியர் ஒருவர் தேசிய வைத்தியசாலையின் பண்டாரநாயக்க கட்டிடத்தின் மேல் மாடியில் ஏறி உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிபலிப்பாளர் வைத்தியர் ருஷான் வெல்லனவுக்கு எதிராக அவர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் கொள்வனவு செய்யப்படும் முட்டைகளின் எண்ணிக்கை தற்போது ஒரு மில்லியனால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. இதன்படி கடந்த காலங்களில் ஏழு மில்லியனாக காணப்பட்ட நாளாந்தம் கொள்வனவு செய்யப்படும் முட்டைகளின் எண்ணிக்கை தற்போது எட்டு மில்லியனை தாண்டியுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்போது நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பினாலும் மீன், இறைச்சி போன்றவற்றின் விலைகள் உயர்வடைந்தமையாலும் முட்டைக்கான கேள்வி அதிகரித்துள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பிரான்சில் அழகி போட்டியின் இறுதி சுற்றுக்கு யாழ் மங்கை தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பூர்வீக இடமாக கொண்ட கிளாரிகா பத்மஸ்ரீ பிரான்சில் நடைபெற்று வருகின்ற மிஸ் பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்காக போட்டியிடுகின்றார். மிஸ் பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் இறுதி சுற்றுக்கு தெரிவாகியுள்ள பத்து பேரில் கிளாரா பத்மஸ்ரீ ஒருவராக உள்ளார்.